ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் K G P gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் ஆகா ஓகன்னு இல்லை, கொஞ்சம் சிம்பிளான வீடியோ தான். அதாவது என்ன ஒன்றுனா, இந்த ஒரு பேக் பேக் ஒன்று எடுக்க போகிறோங்க. ஓகே, இந்த பேக் பேக் எடுத்தாச்சு. அப்புறம் இதுக்கு மேலே தான் ஒரு கண்டென்ட்டு கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. எப்படி சொல்கிறது, அது கண்டென்ட்டு நான் சத்தியமாக நினச்சி பார்க்கல. இப்போ தான் பிஆர் மேட்ச் ஆடிட்டு வந்தேன். ஒரு மேட்ச் ஆடிட்டு கரெக்டாக வரும்போது, ஒரு மேட்ச்சில் ரெண்டு மூணு மேட்ச்சே ஆடிட்டு வெளியே வரும்போது இந்த ஒரு பண்டல் சிஆர் செவன் பண்டலாக இது என்ன, அந்த black T shirt, sorry sorry இந்த ஒரு ட்ரெஸ்ஸு ஃபுல்லாகவே பண்டலோட மொத்தம் முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா ஒரு அவத்தார்.
Chegou a hora, solta o som.
என்னது அது, டேய் யாருக்குடா அது? ஆனால் நம்மகிட்ட காசு இல்லை, இப்போ அதை இவ்வளோ அமௌண்ட்டை கொடுத்து நம்ம இதை போட போகிறதில்ல. சரி, நம்ம கண்டென்ட் இல்லையே, நம்ம கண்டென்ட்டுக்கு ஒரு வீடியோ சிக்கிக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு இது போ போகலான்ட்டு இப்படி கடை எடுத்திருக்கேன். பாருங்கள், ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு எட்நூற்றி தொண்ணூறுவாமா. அதில் நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி முந்நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா. பரவாயில்ல, இந்த இது மேல் ஃபீமேலுக்கு ரெண்டுக்குமே செட் ஆகும்னு நினைக்கிறேன்.
Chegou a hora, solta o som.
seven Okay. நினச்சி பார்க்கல. இப்போலாம் இந்த மாதிரி ஏட்ராப்பில் நிறைய கொண்டு வராண்டு, இன்னும் என்னென்னலாம் கொண்டு வரான்னு நானும் வெயிட் பண்ணணும். நானும் வெயிட் பண்ணுறேன், ரொம்ப ஆசைப்பட்றேன். பார்ப்போம் என்னென்ன கொண்டு வரான்லே அப்படின்ட்டு. ரேங்க் சீசனும் இறங்கிடுச்சு. எங்கேயா அந்த பேக் பேக் எடுத்தோம், பேக் பேக் காட்டியாச்சா? ரேங்க் சீசன் இறங்கிருச்சு. ரேங்க் சீசன் இறங்குறப்பறம் இந்த பேக் பேக்கும் சாரி சாரி இந்த ஒரு பண்டலுக்கு இப்போ இந்த ஓபி ஃபார்ட்டி ஃபோர் அப்டேட்ல தான் நிறையா அப் அப்டேட்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. சரி, நானும் வெயிட் பண்ணுறேன், இன்னும் நிறையா அப்டேட்டில் எப்படி எப்படிலாம் வருதுன்ட்டு பார்ப்போம். கம்மி ஆஃபர்லாம் வருதான்ட்டு.
Chegou a hora, solta o som.
நான் முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா ரொம்ப ஒர்த்து கிடையாது இந்த பண்டலு.
Chegou a hora, solta o som.
ஆனால் டைமண்ட் ராயல் இந்த மாதிரி ஸ்பின் பண்ணுற ஈவெண்ட்டில் தான் மிதி விடுவான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர் வருதான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இது இப்போ தான் கொஞ்சம் ஏர்ட்ராப் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது, என்னன்னு தெரில. இன்னும் நிறைய புதுசு. ஆனால் எனக்கு வருது வந்து வந்ததே வரு வந்தாலும் அடுத்த இதில் வந்து எனக்கு வந்தாலும் வந்து எப்படின்னா நூறு டைமண்டு கன் கிரேட்டு அறுபத்தி ஏழு ரூபா எண்பது ரூபா அப்படி வரும். அப்புறமா அது போய் முடிஞ்ச பிறகு இந்த மாதிரி எனக்கு பண்டல் மாதிரிலாம் கொடுக்காங்களே, இந்த மாதிரி வேறு யாருக்கெல்லாம் வருதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு மட்டும் தான் அப்படி வருதா இல்லை எல்லாத்துக்கும் வருதான்னு தெரில. Okay, bye, see you, tata. ஆ இந்த டோக்கன் எவ்வளோ வச்சுருக்கேன்? இன்னும் டோக்கன் முடியவே இல்லையா இது? சரி, பாய்.
Chegou a hora, solta o som.